நல்ல வேலைப்பா, இன்னைக்கு நடிகர் அஜித் அவர்கள் வந்து பெரிய கண்டத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கிறது? ஆமாங்க, இப்படிதாங்க இன்னைக்கு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து அஜித் அவர்கள் கார் ரேசிங் பயிற்சியில வந்து ஈடுபடும் போது இவர் ஓட்டிட்டு வந்த காரு அன்கண்ட்ரோலபிள் சுச்சுவேஷனுக்கு வந்து போய் பக்கத்துல இருக்கிற தடுப்புல வந்து மோதி இருக்குங்க. மோதினதுல அந்த கார் வந்து சுத்தி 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 அப்படியே பயங்கரமா வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம வந்து பயந்துட்டோம். என்னப்பா அஜித் அவர்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு வந்து பயந்துட்டோம். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே வந்து அஜித் அவர்கள் அந்த கார்ல இருந்து வெளியே வந்துட்டாரு. இந்த ஒரு விஷயத்த பார்த்த உடனே தாங்க நமக்கு வந்து நிம்மதியா இருந்துச்சு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் அஜித் ஃபேன்ஸ் பயங்கரமா கவலைப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா தலை இனிமேல் வந்து வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டக்கூடாதா? ஏன்னா இதே மாதிரி தான் 2010லேயே ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு. கார் ரேசிங் பயிற்சியில் வந்து ஈடுபடும் போது இதே மாதிரி தான் அவரோட கார் வந்து விபத்துக்குள்ளாச்சு. இப்போ திரும்ப இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இனிமேலாவது இந்த மாதிரி ரேசிங் பயிற்சியெல்லாம் வந்து ஈடுபடும் போது அஜித் அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும்.